நம்ம ஊரில் ரொம்பவே ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த உசில மரத்தோட இலைகளே போதும் முடி உதிர்வு, பொடுகு தொல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. ஏன்னா நம்மளோட முன்னோர்கள் இந்த இலைகளை பயன்படுத்தி தான் arappu ரெடி பண்ணி தங்களோட முடிக்கு வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. பட் இன்னைக்கு நிறைய பேர் இதில் நிறைய மதிப்பு கூட்டு பொருள் வந்து பார்த்திங்கன்னா உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நான் லாஸ்ட் டைம் முத்தூரில் இருக்கக்கூடிய akshaa nature போயிருந்தப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த இலைகள் எல்லாத்தையுமே பறித்து அதை வந்து ஃப்ரெஷ் ஜூஸாகவே வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணி இதுலேருந்து ஒரு arappu shampoo வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருந்தாங்க.
நம்மளுக்கு நம்ம ஃபார்மில் நேச்சுரலாக கிடைக்கிற arappu வச்சு நம்ம வேல்யூ ஆடட் ப்ராடக்டாக வந்து நம்ம arappu shampoo பண்ணுறோம். ஸோ arappu ஷாம்புல வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் ஆட் பண்ணுறோம், நம்ம ட்ரை பவுடர்ஸாக ஆட் பண்ணுறதில்ல. ஸோ ஃப்ரெஷ் ஜூஸாக ஆட் பண்ணையில் இதோட ரியல் ஃபோமிங் ஏஜென்ட்டாகவும் க்ளீனிங் கிளென்சிங் ஏஜென்ட்டாகவும் நேச்சுரலாகவே இதை ஆக்ட் பண்ணும். ஸோ அதை வந்து நம்ம வந்து ஷாம்புவாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறோங்க.
நீங்கள் கெமிக்கல் ஷாம்பு யூஸ் பண்ணுறதை விட இந்த ஒரு ஷாம்புவை யூஸ் பண்ணும்போது உங்களோட முடி உதிர்வு, பொடுகு தொல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கண்ட்ரோல் ஆயிரும். இது முழுக்க முழுக்க பியூர் ஆர்கானிக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிட்டு இருக்கிறாங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர்.